வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பயிற்சியில, அதாவது நம்ம 45 நிமிடம் நடைப்பயிற்சி செல்வதற்கு பதில் இந்த ஒரு பயிற்சி ஒரு 3 நிமிடங்கள் செய்து வரும் பொழுது ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம நடைப்பயிற்சி சென்று வந்த பலன் என்பது இதில் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக கடைபிடிக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது, உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். வெறும் தரையில யோகாசன பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தூங்கி எழுந்த உடனே தாராளமா செய்யலாம். அதாவது மோஷன் போக வேண்டும் என்ற ஒரு அவசியம் கிடையாது. இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் காலையில தூங்கி எழுந்த உடனே ஒரு சுடு தண்ணி ஒரு 250 ml வெது வெதுப்பான நீர் அருந்திய பிறகு இந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஆசனமா பார்க்கலாம். அதே போல இந்த ஒரு ஆசனம் என்பது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. அதே போல எந்த விதமான நோய்களும் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. இதுல ஆரம்பத்துல நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். ஒரு நிமிஷம் செய்யுங்க. அதன் பிறகு திருப்பி ஓய்வு எடுத்த பிறகு திருப்பி ஒரு நிமிடம், இது போல நம்ம ஒரு 3 நிமிடங்கள் செய்யலாம். உங்களுக்கு நேரங்கள் இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை செய்யலாம், சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நீங்க ஒரு 5 நிமிஷம் கூட வித் வால் சப்போர்ட்டோட தாராளமா செய்யலாம். இந்த ஆசனத்துடைய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். நுரையீரல் இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பைய ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போல உங்களுடைய ஷோல்டர் பகுதியில இந்த பகுதியில சேருகின்ற கொழுப்பு பகுதி சரி செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். தோள்பட்டை வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். முது வலிக்கு ரொம்ப நல்லது. அது கூன் முதுகை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி இது. இடுப்புக்கும் ரொம்ப நல்லது, தொப்பை குறையும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். மூட்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி, பாதத்துக்கும் ரொம்ப நல்லது. இது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக ஒரு எளிய வார்ம் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஒரு வார்ம் அப் செய்யறோம். இது பாத்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி பறக்கின்ற ஒரு நிலை, தித்திலி ஆசனம் சொல்லுவோம். இது மூட்டு வலிக்கு ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம இது போல செய்யறோம்.
இது போல செய்யும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. அடுத்தது ஒரு மூணாவதா ஒரு வார்ம் அப் செய்யலாம். இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு ஒரு 5 எண்ணிக்கை இதுல நம்ம தரையில அமரும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு இங்க மூச்சு காத்து வெளியில போகும், இங்க மூச்சு காத்து இழுக்கும். ஒரு 5 எண்ணிக்கை போதும். இப்ப நம்ம ஆசனத்தை பார்க்கலாம் வித் வால் சப்போர்ட்டோட. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இது போல வால் சப்போர்ட்டோட வந்துடும். ஸ்பைன் கால் ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இப்போ கைகள் உயர்த்துறோம். கைகள் உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய தோள்பட்டைக்கு ரொம்ப நல்லது, முதுகு பகுதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இந்த பகுதி முழுமையாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம உணரலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். 25 எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா 1 2 3 4 5, இது போல 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஆசனம் முடித்த பிறகு சாந்தி ஆசனத்துல நம்ம ஓய்வு எடுக்கலாம். திரும்பவும் நம்ம இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இது போல ஆரம்பத்துல நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு இண்டிவிஜுவலா இருந்து செய்யலாம். இந்த பயிற்சி யார் செய்ய வேண்டாம் அப்படி பார்க்கும் பொழுது, மூட்டுல எனக்கு பிரச்சனை இருக்கு, மூட்டு வலி இருக்கு, மூட்டு தேய்மானம் இருக்கு, வயது அதிகமா இருப்பவர்கள் இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். மற்ற உட்கடாசனம் என்பது இருக்கு. இது வந்து அட்வான்ஸ் போஸ்டர், அதாவது நாற்காலியுடைய தோற்றம் இருப்பதனால இதற்கு உட்கடாசனம் என்று பெயர் சொல்லலாம். இது செய்யறதுனால மிகப்பெரிய ஒரு மாறுதல் நமக்கு கிடைக்கும். நம்ம நடைபயிற்சி செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய அனைத்து நன்மைகளும் இந்த ஆசனம் ஒரு 3 நிமிடம் செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை நம்ம பார்க்கலாம். இதுல இந்த பதிவுல நம்ம நடைபயிற்சி வந்து போக வேண்டாம்னு சொல்லல. அதற்கு ஒரு ஆற்றல் இருக்கின்றது போல் நம்ம யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது அதற்கு ஒரு ஆற்றல் என்பது உண்டு.
இதுல இது போல ஆசனங்கள் மேற்கொள்ளும் பொழுது உடல் ரீதியாக அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, நம்முடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதனால நடைபயிற்சி போவது தவறு என்று கூறப்படவில்லை. அதே போல நம்ம யோகாசனம் செய்வதும் தவறு என்று கூற வேண்டாம். யாருக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ அந்த பயிற்சிகள் என்பது செய்வது என்பது நல்லது. யோகாசன பயிற்சி முடித்த பிறகு நம்ம உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூட்ரஸுக்கும் ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். பேக் பெயினுக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஆசனம் செய்வதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களால எது முடிகிறதோ உட்கடாசனத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிலைகள் நம்ம மற்ற பதிவில் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ அந்த உட்கடாசனம் என்பது செய்து கொண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.